ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னாங்க, நான் வந்து இந்த துளசி எடுத்திருக்கேங்க. இந்த துளசி, வெத்தலை, மிளகு இதை வச்சு வந்து இந்த சளி, இருமல், ஜலதோஷம் இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு எளிய மருந்து. நம்ம இதை வீட்டிலையே இதை தயாரிக்கிறதுக்காக எங்கள் அம்மா எங்களுக்கு இந்த மாதிரி தான் செஞ்சு தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நான் எடுத்துருக்கிறது என்னென்னா, இந்த பாருங்க, 3 வெத்தலை எடுத்திருக்கேன், மிளகு, ஒரு கைப்பிடி துளசி. துளசி இலையை நல்லா அலசி கழுவி வச்சுருக்கேன். ஒரு துண்டு கருப்பட்டி எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளவு தான். சுக்கை வந்து நான் அந்த கல்லில் கொஞ்சம் இடித்து வச்சுருக்கேன். இப்போ மிளகு சுக்கை வந்து நம்ம மிக்சியில் அப்படியே திரித்து பொடி பண்ணிக்கிடுவோம். இந்த கிளைமேட்டில் வந்து நம்ம பொங்கல் வேறு வருது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம எல்லாமே ஒற்றை அடிப்போம். அந்த டஸ்ட்டு, இந்த குளிரில் வந்து எல்லாத்துக்குமே ஜலதோஷம் பிடிக்கும். ஒரு சிலர் வந்து பயங்கரமாக இருமல் இருக்கும், மூக்கடைப்பு, தொண்டை வலி, உடம்பு கை கால் வலி, அசதி, இதுக்கெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு 2 தடவை இது குடித்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் 2 நாள் எடுத்துக்கிட்டாலே போதும். இந்த பாருங்க, நான் சுக்கை வந்து கொஞ்சம் இடித்து வச்சுருக்கேன். நல்ல சுக்கு, அதையும் இதிலையே போட்டு மிக்சியில் ஒரு திருப்பி திரிச்சிடலாம். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நான் சுக்கு மிளகு இந்த ரெண்டையுமே நான் அரைச்சிட்டேன். இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, வாங்க ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். பாத்திரம் எடுத்து நான் ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டேன். நான் 3 பேருக்கு தேவையானது போடுறேன். அப்போது 2, 3, இன்னொரு அரை டம்ளர். அது கொதிச்சிச்சுன்னா கரெக்டாக வந்துடும். பிள்ளைங்க வந்து குடிக்க மாட்டேன்னு அடம் பிடிப்பாங்க. இப்போ வந்து இந்த தண்ணி கொதிக்கட்டும். நான் இப்போ இந்த தண்ணியில் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், 3-3.5 டம்ளர் தண்ணிக்கு ஒரு ஸ்பூன் மிளகு, அந்த சுக்கு பொடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், அது போட்டுக்கிடலாம். கூட ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் நல்ல மிளகு. இப்போ இதை போட்டோமா, இந்த கைப்பிடி துளசி நான் அலசி வச்சுருக்கேன் பாருங்கள், அதையும் போட்டுக்கிடுவோம் இதில். இப்போ வந்து நான் 3 வெத்தலை எடுத்திருக்கேன். இந்த வெத்தலை வந்து இந்த காம்பை கிள்ளி எடுத்துட்டு காம்பையும் நுனியையும் நம்ம நுள்ளி எடுத்துடணும். இது எல்லாமே போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை இப்படியே மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்து அந்த வெத்தலையில் உள்ளது, அந்த துளசியில் உள்ள சாறு வந்து அந்த தண்ணியில் நல்லா இறங்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொதிச்சு முடிச்சதுக்கு பிறகு நம்ம பார்ப்போம். பாருங்க, இந்த துளசியும் வெத்தலையும் நல்லா கொதிச்சுட்டு இன்னொரு கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். இப்போ வந்து நம்ம இந்த பாருங்கள், இந்த கருப்பட்டி தட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த கருப்பட்டியை இது கூட சேர்த்துக்கிடலாம். இந்த பாருங்கள், இது கொதிக்க ஆரம்பித்ததுமே நான் வந்து கொஞ்சம் கருப்பட்டி சேர்த்துருக்கேன். ஏன்னு கேட்டாச்சுன்னா இந்த சுக்கு மிளகு கொஞ்சம் காட்டம் அதிகமாக இருக்கும். கருப்பட்டி இல்லைன்னு சொன்னால் ஒரு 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 ஸ்பூன் தேன் சேர்த்து குடிக்கலாம். ஆனால் சீனி மட்டும் இதுக்கு சேர்க்கக்கூடாதுங்க. சீனி சேர்த்தோம்னு சொன்னால் இதில் உள்ள பவர் எல்லாமே போயிடும். அதனால் நான் கொஞ்சமாக கருப்பட்டி சேர்த்துருக்கேன். இது வந்து எல்லாருமே குடிக்கலாம். பெரியவங்க சின்னவங்க அளவு கம்மியாக பார்த்து குடிக்கலாம். பெரியவங்க கரெக்டாக ஒரு டம்ளர் குடிக்கலாம். இந்த சுக்கு தண்ணி ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கருப்பட்டியோட வாசமும் சுக்கு மிளகோட இது ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்குது. இப்போ நான் குடிக்க போகிறேன். எனக்கு ஒரே மூக்கடைப்பு, இந்த வீடெல்லாம் க்ளீன் பண்ண அந்த டஸ்ட் அலர்ஜி வந்து ரொம்ப அதிகமாகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி எல்லா சகோதரிகளும் வீடு க்ளீன் பண்ணியிருப்பீங்க. அந்த டஸ்ட்டு தூசி எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து ஒத்துக்கிடாது. இப்போ வந்து இதை நம்ம குடிச்சு பார்ப்போம். ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த பாருங்க, நல்லா வாசம், மிளகு சுக்கோட வாசமே ரொம்ப நல்லா இருக்குது. இதை குடிச்சு பார்ப்போம், சரியா? இதை வந்து நான் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுறேன். இந்த டீ அரிக்கிற அரிப்பில் நம்ம இதை அவ்வளோத்தையும் அப்படியே அரித்து எடுத்துக்கிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், துளசியும் அந்த வெத்தலையும் நல்லா வெந்துட்டு. இது வந்து எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாதது. எப்பவும் குடிக்கலாம். சாப்பாட்டுக்கு அப்புறமா ஆளுக்கு ஒவ்வொரு டம்ளர், வீட்டில் நம்ம எத்தனை பேர் இருக்கோமோ ஆளுக்கு ஒவ்வொரு டம்ளர் கொடுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கருப்பட்டி சேர்த்ததுனால குடிக்கிறதுக்கு தொண்டைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து சொல்லுங்கள். Thank you, bye. நம்ம வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.